அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருந்துச்சு. அந்த ஏழரை சனியினால் ஏகப்பட்ட இன்னல்களை நீங்கள் சந்திச்சிருந்திருப்பீங்க. இப்போது இப்போதான் உங்களுக்கு ஏழரை சனி விலகி இருக்கு. அதனால் இனிமேல் உங்களுக்கு கடந்த காலத்துல நடந்த கசப்பான அனுபவங்கள் எல்லாமே மறைஞ்சிரும். அதே மாதிரி கடந்த காலத்துல நடந்த கெட்ட பெயர் எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுதுங்க. அசிங்கப்பட்டு அவமானப்பட்டுலாம் இருப்பீங்க. அது எல்லாமே இனிமேல உங்களுக்கு எல்லாமே மாறிடும். அதே மாதிரி கெடுபலன்கள் எதுவுமே உங்களுக்கு இனிமேல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இல்லை. அப்போ இனிமேல நீங்க நினைச்ச காரியத்துல ஜெயிக்கிற மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. வாழ்க்கையில நல்ல முன்னேறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். வேலையில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் கிடைக்கும். தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது. பொருளாதாரம் ரொம்பவே நல்லா இருக்கும். கடன் காட்சி பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. அதனால இனிமேல் நீங்க நிம்மதியா இருக்கலாம். குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே விலகும். சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது. கடந்த காலத்துல சில கணவன் மனைவிகள் எல்லாம் பிரிய மாதிரியான சூழ்நிலைகள் வந்திருக்கும். சிலர்கள் லவ் பண்ற மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே மாறி போயிருந்திருக்கும். விலகி இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்திருக்கும். அதெல்லாம் இனிமேல நடக்காது. அப்போ இனிமேல் குடும்பத்தை பொறுத்தளவு நல்ல ஒற்றுமை இருக்கும். குடும்பத்துல பிரிவினை, சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்காது. அதனால சனி பகவான் உங்களுக்கு மூன்றாவது இடத்துக்கு தான் போயிருக்காரு. தைரிய சனியா போயிருக்காரு. அப்போ என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா நல்ல தைரியத்தை கொடுப்பாரு, நல்ல வெற்றியை கொடுப்பாரு, நல்ல வாழ்க்கையை கொடுப்பாரு. அதனால இனிமேல நீங்க கலங்கணும் அப்படிங்கிற அவசியம் உங்களுக்கு கிடையாது. இனி வரக்கூடிய மாசங்கள், வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பான காலமாக இருக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்போ சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு இந்த மாசத்துல இரண்டாவது ராசியில தான் இருப்பாரு. சூரியன் இரண்டாவது ராசியில இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பண வரவை தரணும் அப்படின்னு இருக்கும். அதனால பண வரவு வரணும் அப்படிங்கிற சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்கு. அதே நேரத்துல கண்ணுல மட்டும் ஏதாவது வலி வரும். ஒண்ணு கண்ணு கட்டி வரலாம், இல்ல கண்ணுல ஏதாவது லைட்டா உறுத்தலாம், அல்லது கண் செவந்து போயிருக்கலாம். இந்த மாதிரியான தொந்தரவுகள் உங்களுக்கு ஏதாவது இந்த தை மாசத்துல வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ராகு பகவான் வந்து நான்காவது ராசியில தான் இருக்காரு. பொதுவா நான்காவது ராசியில ராகு பகவான் இருக்கக்கூடாது. ராகு இருக்கிற பொழுது ஒரு சிலருக்கு வீடு விட்டு வீடு மாறுறதுக்கான வாய்ப்பு, யோகம் இந்த மாசத்துல இல்ல அடுத்த மாதத்துல கூட நடக்கலாம். ஒரு சிலர் வந்து வீடு விட்டு வீடு, ஊர் விட்டு ஊர் போறதுக்கான வாய்ப்பு சீக்கிரமே கிடைச்சிடும். ஒரு சிலருக்கு ஏதாவது சொத்து பத்துக்கள் இருந்து இழப்பீடு ஏற்படணும் அப்படின்னு இருக்கும். அதனால ஒரு சிலர் சொத்து பத்துக்களை வித்துடுவாங்க அல்லது விற்க ட்ரை பண்ணுவாங்க, இல்ல ஏதேனும் ஒரு விதத்துல இழக்கலாம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ஒரு சிலர் அடுத்தவங்க சொத்துக்களை வாங்கி வச்சிருந்திருப்பாங்க. அந்த சொத்துக்களை திருப்பி கொடுக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. அதே மாதிரி விவசாயம் சுமாராகத்தான் விளையும். ஆடு மாடுகள் அவலமாக சுபிக்ஷம் இருக்காது. ஆடு மாடுகளுக்கு பாதிப்புகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். சிலர் பிராணிகள் வளர்க்குறோம் இல்லையா, அதுகளெல்லாம் வந்து விற்கிற மாதிரியான எண்ணங்கள் கூட வரலாம். ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் விற்கிற மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். மற்றபடி பெருசா இருக்காது. சிலருக்கு தாயுடன் பகை வரலாம் அல்லது தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் கூட போகலாம். இந்த இரண்டு பலன்கள்ல ஒண்ணு நடக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தையும் ராகு பகவான் உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருக்குதுங்க. கேது பகவானை பொறுத்த அளவுக்கு உங்களது ராசிக்கு பத்தாவது ராசியில தான் இருக்காரு. பத்தாவது ராசியில கேது இருந்தா நம்ம வேலை செய்யற இடத்துல மேல் அதிகாரிங்க கிட்ட கொஞ்சம் பகை வரும், அல்லது கூட வேலை பாக்குறவங்க கூட கொஞ்சம் பகை வரும். அதனால நம்ம வேலை பாக்குற இடத்துல கொஞ்சம் அனுசரிச்சு போனோம்னா நமக்கு நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு நிறையவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானை பொறுத்த அளவுக்கு உங்களது ராசிக்கு ஐந்தாவது இடத்துலதான் இருக்காரு. ஐந்தாவது இடத்துல குரு இருந்தா அற்புதமாக இருக்கணும் அப்படிங்கிற விதி இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பாரு, உங்களது ராசியை குரு பார்ப்பாரு. இதனால குரு பார்த்தா கோடி நன்மை அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அதனால உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்து இருந்தாலும், ஏற்கனவே கஷ்டங்கள் இருந்தாலும், இதுவரை வந்த கஷ்டங்கள் எல்லாமே வழி வழி மாறி போக போகுது. அதனால சிரமங்களும் சிக்கல்களும் விலகி போகிற டைம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஐந்தாவது இடத்துல குரு இருக்கிறதால பொருளாதார விருத்தி ஏற்படும். சிலருக்கு நகை நட்டு வாங்கணும் அப்படிங்கிற யோகம் ஏற்படும். சிலருக்கு குழந்தைகள்னால ஆதாயம் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சிலருக்கு கோயில் குளங்கள்னால நன்மைகள் ஏற்படும். பெரியோர்கள்னால நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை எல்லாமே குரு பகவான் கொடுப்பாரு. அதனால குரு ஐந்துல இருந்தா அற்புதமான யோகம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு புதன் இருக்காரு. புதன் வந்து தை மாதம் பதிமூன்றாம் தேதி வரை உங்களுடைய ராசியில தான் இருப்பாரு. அப்போ அது வரைக்கும் உங்களுக்கு பயண அலைச்சல்கள் ஏதாவது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு இடத்துல இருக்க முடியாது, அங்கே இங்கேயும் ஓடிக்கிட்ட மாதிரியே இருக்கும். இதனால சிலரால தொழிலை கூட கவனிக்க முடியாது. அடிக்கடி வேலைக்கு லீவு போடுற மாதிரியான நிலை வரலாம், அல்லது தொழில் இடத்துக்கு லீவ் விடுற மாதிரியான நேரம் வரலாம். இந்த மாதிரியான பலன்களை உங்களுக்கு புதன் கொடுப்பாரு.
அதுக்கப்புறம் பதிமூணுக்கு அப்புறம் புத பகவான் இரண்டாவது ராசிக்கு வந்துருவாரு. அப்படி வந்துட்டாருன்னா உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுப்பாரு. தை பதிமூணு வரைக்கும் உங்களது ராசியில இருக்கிறதுனால சிலருக்கு ஸ்கின் அலர்ஜி வரலாம், அல்லது நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வரலாம். அப்படி இல்லைன்னா சுளுக்கு, பிடிப்பு இந்த மாதிரியான தொந்தரவுகள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் சிலருக்கு மட்டும் இருக்கும். சுக்கிர பகவானை எடுத்துக்கோங்க. சுக்கிர பகவான் தை மாசம் அஞ்சாம் தேதி வரைக்கும் பனிரெண்டாவது ராசியில இருப்பாரு. அப்போ அது வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு மருத்துவ செலவு வரணும்னு இருக்கும். உங்களுக்கு உடல் நலத்துல ஏதாவது பாதிக்கலாம், அல்லது வீட்டுல இருக்கவங்களுக்கு கூட ஏதாவது உடல் நலம் கொஞ்சம் பாதிக்கலாம். அதனால மருத்துவ செலவுகள் மட்டும் கொஞ்சம் வரணும் அப்படின்னு இருக்கு. சரிங்களா? தை மாதம் ஐந்தாம் தேதிக்கு அப்புறமாக சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவாரு. ராசியில சுக்கிரன் இருந்தா ரொம்பவே யோகம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசியில சுக்கிரன் இருக்கும் பொழுது மனசு அமைதியா இருக்கும், மனசு சந்தோஷகரமாக இருக்கும், நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாமே நல்லபடியா நடந்து முடியும். அதனால மகிழ்ச்சியோட இருக்கலாம். நினைச்ச காரியங்கள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். சுக்கிர பகவான் காதலக்கூடிய கிரகம். அதனால ஏதாவது ஆண்களுக்கு பெண்கள் தொடர்பு, பெண்களுக்கு ஆண்கள் தொடர்பு ஏற்படக்கூடிய நேரம். அதனால அவங்கள பார்க்க முடியாதா, பேச முடியாதா, அவங்க கிட்ட பழக முடியாதா அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒருவித தவிப்புகள் வந்து கொண்டே இருக்கும். அதனால அந்த காதல் மயக்கத்துல தானாக பேசுறது, தானாக சிரிக்கிறது, அந்த மாதிரியான செயல்கள் உங்களுக்கு நடக்கும். அதனாலதான் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இந்த மாசம் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றது. சிலருக்கு சுக்கிர பகவான் ராசியில இருக்கிறதுனால வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். சிலருக்கு வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். சிலர் வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்க வேண்டிய எண்ணம் வரும். தாராளமா நீங்க வாங்கலாம். பொருள் வாங்குறதுனால கொஞ்சம் செலவுகள் மட்டும் வரும். ஆனா பொருட்கள் சொத்துக்கள் சேரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? செவ்வாய் பகவானை எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு கடந்த மாசத்துல இருந்தே உங்களோட ராசியில இருக்காரு. தை மாசம் இருபத்தி ஓராம் தேதி வரை உங்கள் ராசியில் தான் இருப்பாரு செவ்வாய் பகவான். செவ்வாய் மட்டும் ராசியில இருக்கக்கூடாது. ஏன்னா செவ்வாய் வந்து டென்ஷன் பிடிச்ச கிரகம். அப்போ ராசியில செவ்வாய் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏதாவது டென்ஷன் ஏற்படுத்தி விட்டுரும். அப்போ நீங்க அமைதியா இருக்க முடியாது. ஒண்ணு கோவம் கோவமா வரும். அந்த கோவத்துல வந்து யாரையாவது திட்டுற மாதிரியான சூழ்நிலைகள் வரும், ஆத்திரம் வரும், யாரையாவது பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும், யார் கூடயாவது சண்டை போடணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு யாருமே ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏதாவது ஒரு காரியமா போற மாதிரியான சூழ்நிலைகள் வரலாம். நமக்கும் நம்ம குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் நம் உறவினர்களுக்கும் ஏதாவது பாதிப்புகள் வரும். அதனால ஒண்ணு கோவமா வரும், இல்ல வருத்தமா வரும். ஆக ஏதோ ஒரு விதத்துல டென்ஷன் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த டென்ஷன்ல வந்து ஒரு சிலருக்கு சரியா தூக்கம் வராது, ஒரு சிலருக்கு வந்து மனசு வந்து அமைதியா இருக்காது, சரியா சாப்பிடக்கூட தோணாது, அந்த மாதிரி இருக்கும்.
ஆனா சிலருக்கு சொத்து வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். சொத்து வாங்கணும்னு நினைச்சா தாராளமா வாங்கலாம். சொத்து பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு வரும். சிலருக்கு போலீஸ்ல வேலை வாங்கணும், ராணுவத்துல வேலை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதெல்லாம் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். இது எல்லாமே நடந்தாலுமே கூட அந்த டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும் தை மாசம் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் மட்டும். அதுக்கு பிறகு செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை விட்டு விலகி இரண்டாவது ராசிக்கு போயிடுவாரு. அதுக்கப்புறம் அந்த கோபதாபம், டென்ஷன் எதுவுமே இருக்காது. சண்டை சத்தம் எதுவுமே இருக்காது. நல்ல மனசு அமைதியா இருக்கும், நிம்மதியா இருக்கும். ஆக இந்த ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏதாவது வம்பு வழக்குன்னு வந்தாலுமே அமைதியா இருங்க. அப்படி இருந்துகிட்டீங்கன்னா இந்த தை மாசம் உங்களுக்கு சிறப்பான மாசமாகத்தான் இருக்கும். உங்களுக்கு பல கிரகங்கள் சிறப்பாகத்தான் இருக்குது. அதனால இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நல்ல காலமாகத்தான் இருக்கும். தை மாதமும் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்க போகுது. இந்த மாதம் உங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும்.